Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
Laapataa Ladies அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Laapataa Ladies படம் எப்படி இருந்தது?
நல்லா தான் இருந்துச்சு. அது என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தானே பார்த்தோம். அது என்ன என்கிட்ட மட்டும் தனியாக கேள்வி?
அது சரி, லபட்டா அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன?
இந்த லபடா அப்படிங்கிறதுக்கான அர்த்தமும் அந்த படத்தோடைய கதை சுருக்கமும் ரெண்டும் ஒன்று போல தான் இருக்குது. லபடாங்கிறது ஹிந்தி சொல்லு. லேடிஸ் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். லபடானா தொலைந்து போனங்கிற பொருள். லேடிஸ்னா பெண்கள் இல்லையா? அப்போ தொலைந்து போன பெண்கள், இதுதான் அந்த படத்துடைய தலைப்பு சொல்கிற கதை. இந்த தொலைந்து போன பெண்கள்ங்கிற இந்த கதை தான் சினிமாவுக்குள்ளேயும் போகுது. அப்போ தொலைந்து போன பெண்கள் அந்த அவர்களுடைய கதையை வச்சுக்கிட்டு இந்திய பெண்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்கு வட இந்தியாவில், தென்னிந்தியாவில் இல்லை, வட இந்தியாவில் உள்ள இந்திய பெண்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்கு, அதுதான் இந்த படம் சொல்ற கதை கரு.
இந்த படத்தோட டைரக்டர் வந்து கிரண் ராவ்.
ஆமாம்,
அவங்க வந்து அமீர் கானோட ஒய்ஃப் தானே?
முன்னாள் ஒய்ஃப், அவங்க டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க.
முன்னாள் ஒய்ஃப். டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க.
ம்.
அப்படித்தானே எடுத்திருக்காங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எடுத்திருக்காங்க. இன்னொன்று, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
அதாவது டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் கணவன் மனைவி டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா சேர்ந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க.
ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. கூட வீடியோகாமா, அவங்க videocom.comனு இன்னொரு தனியார் நிறுவனத்துடைய இயக்குனர் அவங்க ஜோதி தேஷ்பாண்டே, இந்த 3 பேர் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ண படம் தான் இது. நல்ல வந்து ஒரு திருமண உறவுக்குள்ளே போய் அது முடிந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போயிருக்காங்கல்ல. அந்த வகையில் அமீர் கான்
அதனாலதான் வந்து அமீர் கான் வந்து தொடர்ந்து வந்து தங்கல், அதுக்கப்புறம் PK, இந்த மாதிரியான முற்போக்கு படங்கள், அதாவது இந்த சமுதாயத்துல என்னென்னலாம் கருத்துக்கள்லாம் வந்து நம்ம பின்பற்றிட்டு இருக்கோமோ பிற்போக்கான கருத்துக்கள் எல்லாம் உடைக்கிற மாதிரியான படங்களை வந்து அவர் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அவங்களோட திருமணத்துல கூட, திருமண பந்தம் முறிவுக்கு அப்புறம் கூட இந்த முற்போக்கு சிந்தனை தான் இந்த படத்தை கூட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சதற்கான காரணமா கூட இருந்திருக்கலாம். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொலைந்து போன பெண்கள், ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகுது. அதாவது இரு ஜோடிகள் வந்து திருமணம் முடிச்சு வட இந்தியாவுல ஒரு ஏழ்மையான குடும்பத்துல திருமணம் முடிச்சு அவங்க எப்படி போவாங்க அப்படிங்கிறது தான் கதை. சாதாரணமா கல்யாணம் முடிச்சு நம்ம ஊர்ல எல்லாம் கல்யாணம் முடிச்சு ஏழ்மை நிலையில இருந்தா கூட கல்யாணம் முடிச்சு சும்மா அப்படி பஸ்லயோ இல்ல ட்ரெயின்லயோ ஏறி போறதெல்லாம் பாக்குறது ரொம்ப ரொம்ப கடினம். ஆனா வட இந்தியால திருமணம் முடிச்ச உடனே யாருமே கிடையாது. அந்த பொண்ணு கூட ஒரு அப்பாவோ அம்மாவோ இல்ல யாருமே கிடையாது. நம்ம ஊர்லனா தோழி பொண்ணு அப்படின்னு சொல்லிலாம் கூட வந்து ஒரு ஜோடி ஒரு கப்பல் அனுப்புவாங்க. கல்யாணம் முடிஞ்சு புதுசா போறவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போதே அனுப்புவாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. அனாமத்தா அப்படியே ஒரு யாருனே தெரியாத ஒரு பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே அந்த பையன் கூடயே அமுச்சு விட்டுறாங்க அந்த பெண்ணை. அந்த பையனும் வந்து ஒரு ரிசர்வ் பண்ணி ஒரு டிக்கெட்ல போறானா ட்ரெயின்லன்னா அதுவும் கிடையாது. எப்படி நம்ம ஊருக்கு வர்றாங்களோ அதே மாதிரிதான் அந்த பொண்ணையும் அவங்க ஊருக்குமே வந்து அவன் வந்து அன்ரிசர்வ்ல தான் கூட்டு போறான். அப்படி கூட்டிட்டு போன ரெண்டு கப்புள்ஸோட மனைவிகள் வந்து மாறி போனா எப்படியா இருக்கும் கதை அப்படிங்கறதான் இந்த படத்தோட கதை. இதுல வந்து நம்ம வந்து வட இந்தியர்களை இழிவா எதுவுமே சொல்லல. ஏன்னா அவங்களோட பொருளாதார சூழ்நிலை வந்து எந்த அளவுக்கு வந்து பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த படத்துல இப்ப வரைக்கும் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த படத்துல ரொம்ப தெள்ள தெளிவா காமிச்சிருப்பாங்க.
இப்போ பல வட இந்திய படங்கள் இந்தியில் உள்ள படம் ஆர்டிகிள் 15 அதை தமிழில் மொழிபெயர்த்தாங்க, நெஞ்சுக்கு நீதின்னு. இப்போ நம்ம லப்பர் பந்தோடைய இயக்குனர் தமிழரசன் தான் அதற்கு வசனம் எழுதினாரு. உதயநிதி ஸ்டாலினுடைய நடிப்பில் வந்த படம். மலையாளத்தில் கூட கிரேட் இண்டியன் கிச்சன்னு ஒரு படம் வந்தது, அதை தமிழில் மொழிபெயர்த்தாங்க.
ஏன்னா அந்த வாழ்வியல் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒண்ணு போல இருந்தது.
ஒன்று போல வந்துருச்சு. ஆனால்
ஆனா இந்த நீங்க சொல்றது சரிதான். அதை வந்து திருப்பி இங்க தமிழுக்கு மொழிபெயர்ப்பாங்கன்னா இந்த மாதிரி அந்த மாதிரியான வாழ்க்கையே இங்க கிடையாது, வாழ்க்கை முறையே இங்க கிடையாது.
ஆமாம், கிடையாது.
அதாவது இங்க வந்து நம்ம ஏழைகள்னு சொல்லப்படுறவங்க கூட அந்த வாழ்க்கையை வாழ்றது இல்லை. ஆனா அவங்க வந்து அந்த வாழ்க்கையை வாழ்றவங்க அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியானவங்களாவே கருதப்படுறாங்க.
ஆமாம், அதில் நீங்கள் வந்து அந்த லபடா லேடிஸில் ரெண்டு கப்புள்ஸை காமிக்கிறாங்க இல்லையா? ஒரு கப்புள் வந்து ரிலேட்டிவ்லி பணக்காரங்க, அவங்க வந்து காலேஜ் படிக்க விரும்புகிறாங்க, சொந்தமாக நிலம் வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து லோயர் மிடில் கிளாஸாகவோ ஷெட்யூல்டு காஸ்டாகவோ காமிக்கலை. ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படிங்கிறதுக்காக எந்த அடையாளமும் இதில் இல்லை. நீங்கள் இப்போ ஷெட்யூல் காஸ்ட்டாக இருக்கிறாங்கன்னா கூட ஏழைன்னு வச்சுக்கலாம். ரெண்டு குடும்பமே நிலம் வச்சிருக்கிறாங்க, நில உடைமையாளர்கள் தான். ஒரு இடைநிலை சாதியினராக தான் அந்த படத்தில் காமிக்கிறாங்க. அப்போ இடைநிலை சாதியராக இருந்தால் கூட எவ்வளவு மோசமான நிலையில அவங்க வாழ்நிலை இருக்குங்கிறது ஒன்று. அந்த வாழ்நிலையில் இருக்கக்கூடிய ரெண்டு கப்புள்ஸ் கல்யாணம் முடிக்கிறாங்க.
அதுலயும் இன்னொன்னு, ஒரு பெண்ணை வந்து படிக்க வைக்காம எந்த அளவுக்கு வந்து இந்த இந்த புரையோடி போன சமூகத்துல இருக்கிற அந்த ஆண் ஆதிக்கத்தை சொல்லி சொல்லி அந்த பெண்ணுக்கு வளர்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு கேரக்டர், பூலுங்கிற ஒரு கேரக்டர், அது வந்து ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கும். அதே சமயம் ஜெயாங்கிற ஒரு கேரக்டர் வந்து படிச்சுட்டா எப்படி வந்து இந்த கல்யாணத்தையும் இதையெல்லாம் தாண்டி நம்ம சாதிக்கணும்னு பெண்கள் துடிப்பாங்க அப்படிங்கிறதையும் வந்து ஜெயாங்கிற ரெண்டும் வந்து ஒவ்வொரு கார்னர்ல இருக்கு. அதை அழகா கொண்டு வந்து இணைச்சி அந்த படத்தை வந்து நகர்த்திருப்பாங்க. அதை தாண்டி இந்த படத்துல வந்து எப்படி சொல்லியிருக்காங்க, படம் எப்படி சொல்லியிருக்கு சார், இப்ப ரெண்டு பக்கமும் வந்து பெண்களை பத்தி பேசுறாங்க, இதை வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து அழுகாட்சியா சொல்லியிருக்காங்களா, நம்ம பார்த்தோன்னே அப்படியே புரண்டு புரண்டு அழுகுற மாதிரி சொல்லியிருக்காங்களா, அப்படியே கிடையாது. ரொம்ப அழகா வாழைப்பழத்துல ஊசி, எதை விஷ ஊசியா மருந்து ஊசியோ எதுவா இருக்கட்டும் எப்படியோ அப்படி ஏத்துற மாதிரி அதை வந்து ஒரு ஒரு மைல்டு காமெடியா ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருக்காங்க படத்துல.
இது விஷம் இல்லைங்க, மருந்துங்க. இப்போ இதுல
அதுல குறிப்பா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு வயசான அம்மா கடை வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க பேசுற வசனங்கள் எல்லாமே வந்து இந்திய ஆண்களை வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு ஒவ்வொரு வசனமும்.
ஆண்கள் நம்ம எப்படி இந்திய சமூக அமைப்பைன்னு சொல்லலாம்.
அதுதான் ஆணாதிக்கம்.
ஆண்கள் அந்த சமூக அமைப்பு, அந்த கருத்தை
ஆண்கள்னா நான் ஆண்கள் சொல்லல, தனி ஆமா கருத்தை, ஆணாதிக்க கருத்தை, தனி மனிதனை சொல்லல, ஆணாதிக்க கருத்தை.
அது. இதுல நம்ம ரெண்டு பெண்கள் முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருந்தா கூட ரெண்டு சைடு இந்த கப்புளுக்கு பக்கத்துல இருக்கிறாங்கல்ல மற்ற பெண்கள், அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் கதையை நகர்த்திட்டு போறாங்க. இதுல யாராவது ஒரு பெண்ணை வந்து கதையிலிருந்து விளக்கிடலாம், இவங்க தேவையில்லாத ஒரு ரோல் பிளே பண்ணியிருக்காங்க, இந்த கதாபாத்திரம் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லா கதாபாத்திரமும் ரொம்ப கணக்கச்சிதமா உளி வச்சு செதுக்குன மாதிரி இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்த அந்த பெண், அதுக்கப்புறம் இந்த ஜெயாவுடைய அவங்க ஒரு வீட்டில் வந்து தஞ்சம் புகுங்கிறாங்கல்ல, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களும் வந்து அவ்வளோ கணக்கச்சிதமாக வந்து புகுந்துடுறாங்க. அவங்க பேசுகிற வசனங்கள் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப ஆப்டாக இந்த இந்திய பெண்களுடைய நிலவரத்தை சொல்லுது.
அதாவது இந்த படத்துல வந்து நெகட்டிவ் கேரக்டர் அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. ஜெயாவோட கணவரா வரவர் மட்டும்தான் நெகட்டிவ் கேரக்டரா காமிச்சிருப்பாங்க. போலீஸ் உட்பட எல்லாருமே பாசிட்டிவ் கேரக்டரா மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க. ஒரு பாசிட்டிவ்ல சமூகத்துல உள்ள நெகட்டிவ் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறது இந்த படத்துல இருந்தா நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். படம் ஃபுல்லா பாசிட்டிவ் கேரக்டர் தான். ஆனா நம்மளுக்கு நம்ம சொசைட்டில உள்ள நெகட்டிவ் எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அவ்வளவு தெளிவா கண்ணாடி மாதிரி வந்து படத்தை வந்து எடுத்து வச்சிருக்காங்க.
ஏன்னா இந்த மாதிரியான சமூக கருத்து உள்ள படங்கள் இருக்குல்ல, ஒரு போக்கு கருத்து உள்ள படங்களை சொல்கிறதா இருந்தாலே அதுக்குள்ளே ஒரு நெகட்டிவிட்டி இருக்கும். அழுகை, ரத்தம், வன்முறை, இந்த மாதிரி ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடிய படங்கள் தான் நம்ம பெரும்பான்மையான படங்கள் பார்க்குறோம். அப்படி இது இல்லாமல் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக காமெடியோடு போகும்போதும் படம் ஆரம்பத்திலிருந்து சிரிச்சுக்கிட்டே போகலாம், கடைசியும் சிரிச்சுக்கிட்டே கடைசி வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இந்த படம் வந்து போகுது. இதில் வந்து முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது, திருமணம்ங்கிற பேரில் பெண்கள் எப்படி வந்து படுறாங்க, அவங்களுடைய சாய்ஸஸ், அவங்களுக்கு எந்த சாய்ஸும் கொடுக்காம திருமணம் தான் அவங்களுடைய வாழ்க்கை, திருமணத்தை விட்டுட்டா அந்த பெண்ணுக்கு எதுவுமே கிடையாது.
அதுல ஒரு வசனமும் வருது, குடும்பத்துக்குள்ள பெண்கள் எல்லாம் சேர்ந்து, அதாவது ஜெயா தீபக் அந்த ஃபேமிலியோட பெண்கள் இரவுல பேசிக்கிற ஒரு வசனம் வருது. அதுல வந்து மாமியார் சொல்லுவாங்க, எனக்கு வந்து சப்பாத்தியில வந்து பூண்டு அதெல்லாம் போட்டு மசாலா எல்லாம் போட்டு சப்பாத்தி செஞ்சு சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் எப்ப வந்து திருமணம் முடிச்சு எப்ப தீபக் பிறந்தானோ அப்பவே நான் அதெல்லாம் மறந்துட்டேன் அப்படின்னு. ஏன்னா இது வந்து என்னோட கணவருக்கும் என்னோட பையனுக்கும் பிடிக்காது அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவாங்க. உடனே வந்து இப்ப உள்ள அதை படித்த பெண் அந்த பொண்ணு கேட்கும், உங்களுக்கு பிடிச்சா நீங்க அதை நீங்க செஞ்சு சாப்பிட வேண்டியது தானே அப்படிங்கும் போது ஒரு ஆழ்ந்த யோசனையில போய் அதுக்கப்புறமா அவங்க ஒரு சிரிப்பு, ஒரு நமட்டு சிரிப்பு சிரிப்பாங்க. அதுலயே அவங்களோட வலி வேதனை எல்லாமே தெரியும். எப்படி வந்து தன்னோட குடும்பத்துக்காக பெண்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறாங்க, சாதாரண ஒரு சப்பாத்தி கூட அவங்களால வந்து தங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட முடியல அப்படிங்கிறது தான் இந்திய சமூகத்தோட நிலைமையா இருக்கு.
அது அது மீந்து போன சாப்பாடு தானே பெண்களுக்கு, அம்மாவுக்கு சமைக்கிற ஆளுக்கு வந்து மீந்து போன சாப்பாடு எது எக்ஸ்ட்ரா மிச்சம் இருக்கோ அதை சாப்பிட்றது தானே.
அது கடைசியில முடிக்கும் போது அந்த ஜெயாங்கிற பெண் வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி அவங்க படிக்கிறதுக்கு நகர்றாங்க. பூலுங்கிற பெண் வந்து எப்படி வந்து பிற்போக்கு சிந்தனையுடைய அந்த பெண்ணா வளர்றாங்களோ அவங்க எப்படி முற்போக்கா மாறுறாங்க. அதாவது கணவர் தொலைச்சிருவாரு அவங்கள. ரயில்வே ஸ்டேஷன்ல போய் ஹெல்ப் கேட்கும் போது கணவரோட பேர் கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. கையில மெஹந்தி போட்டு வச்சிருப்பாங்க எழுத்து, அதை தான் அவங்க காமிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பேர் கூட அவங்க சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா கடைசியில அவங்க வந்து அவங்க கணவரை பார்க்கும் போது பேர் தீபக்குன்னு கூப்பிட்டு அவங்க கூப்பிடுவாங்க. ஸோ அவங்களோட மாற்றம் எப்படி நிகழுது, பெண் வந்து வெளியில வந்தா இயல்பா எப்படி மாற்றம் வரும் அப்படிங்கறது அந்த கேரக்டர் மூலியமா வடிவமைச்சிருப்பாங்க.
டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
ரெண்டு பேருக்குமே வந்து அதாவது எதிர்காலம் வந்து பிற்போக்குத்தனமா இல்லாம முற்போக்கா அவங்களுக்கு வந்து பயணப்பட போகுது அப்படிங்கிறத படத்தோட எண்டா முடிச்சிருப்பாங்க.
அதில் வந்து கடைசியாக ஒரு வசனம் வரும், அந்த ஜெயா பேசுகிற மாதிரி, என்னை நானே கண்டு கொண்டேன் அப்படின்னு.
அதாவது பூல் வந்து நன்றி சொல்லுவாங்க, உங்களாலதான் நான் கிடைச்சேன், நீங்க தான் எனக்கு உதவி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும் போது, அப்ப படிக்கணும்னு ஆசைப்படுற அந்த பொண்ணு சொல்லும், உன்னாலதான் நான் என்னையே கண்டுபிடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும். ஏன்னா அந்த அந்த இடத்துல வந்து அவங்க தொலைச்சதுனாலதான் அவங்களால இப்ப படிக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். இல்லைன்னா அவங்களும் வந்து ஏதோ ஒரு வீட்டுல யாருக்கோ மருமகளாவும் யாருக்கோ வந்து மனைவியாவோ தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. அதை உடைக்கிற மாதிரி அந்த வசனம் வந்து நாங்க வந்து மீண்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வசனம் இருக்கும்.
இந்த படம் ஆஸ்கருக்கு போயிருக்கு ப்ரிலிமினரிஸ்க்கு. அங்கே நிறைய மற்ற படங்கள் எல்லாம் பரிந்துரை பண்ணாங்க. அந்த பரிந்துரைகளை எல்லாம் தாண்டி இந்த படம் தான் செலக்ட் ஆகி போயிருக்கு. இப்போ இது போய் அங்கே போய் வெளிநாட்டு படப்பிரிவுகளில் இது வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸ்லம் டாக் மில்லியனர்னு ஒரு படம் 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. மும்பையுடைய ஸ்லம்களில் தெருக்களில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையனுடைய கதை தான் ஸ்லம் டாக் மில்லியனர். AR Rahman இசையமைச்சு உள்ள படம். அது வந்து அவார்டு வாங்குச்சு. அது மாதிரி இந்த படம் அவார்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படம் அவார்டு வாங்கினா இங்கே இருக்கிற இந்தியாவுடைய கலாச்சார காவலர்கள் வந்து ரொம்ப கொதிப்படைவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா கலாச்சார காவலர்களுக்கு எதிராக தான் எப்பவுமே வந்து தொடர்ந்து அமீர்கான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அரசியல் தளத்துல அவர் பேசுறாருன்னா அவர் பேசுறதே கிடையாது.
ஏங்க, ஆனால் ஆனால் டைரக்ட் பண்ணது தாங்க, டைரக்ட் பண்ணது அமெரிக்கான் கிடையாதே.
அமீர்கானோட முன்னாள் மனைவியா இருந்தாலும் ப்ரொடியூசர், கோ ப்ரொடியூசரா இருக்காரு இல்லையா? அவரு தொடர்ந்து சினிமால இருக்கிறதுனால அவரை சொல்றோம், வேற ஒண்ணும் இல்ல. ஆனா அவர் படங்கள் மூலியமா அவர் அரசியல் பேசிக்கிட்டே தான் இருக்காரு.
அதனால வந்து இந்த படம் ஆஸ்கருக்கு போனால் கூட இதை வந்து நம்ம ஊர் கலாச்சார காவலர்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது ஆஸ்கர் அவார்டு வாங்குவதற்கு தகுதியான படம் தான். அவ்வளோ ஒரு இயல்பும் சினிமா மொழியும் மீறலை, ரொம்ப லாஜிக் மீறல்களும் எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரில.
இல்ல,
இந்த சீன் வேண்டியிருந்தான், அந்த சீன் நமக்கு வந்து இல்லாமல் வச்சிருக்கிறாங்க, அந்த சீனில் லாஜிக் இல்லை அப்படின்னு எதையுமே கவனிக்க முடியல. சில இந்த வசனம் தேவையில்லாமல் இருக்கே, அது தேவையில்லாமல் இருக்கே, இந்த கேரக்டர் தேவையில்லாமல் இருக்குன்னு எதையுமே நம்மளால் பார்க்க முடியல. லாஜிக் மீறாமல் ஒரு ரெஃப்ரெஷிங்கான சினிமா மொழியோடு எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி, அதே நேரத்தில் பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிடும். இது நம்ம ஹிந்தி படம்னு சொன்னோம், வசனம் ஹிந்தியில் தான் இருக்குது. நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கும்போது இது சப்டைட்டில், இங்கிலீஷ் சப்டைட்டில் பார்த்தோம். ஒரு 10-15 நிமிஷம் அந்த கதை ஓடுற அந்த இது வந்துட்டோம்னா உங்களுக்கு வசனமோ சப்டைட்டிலோ பார்க்க வேண்டிய தேவை
கொஞ்ச நேரத்துல நாங்க அந்த இங்கிலீஷ் சப்டைட்டிலே படிக்கிறதே நாங்க நிறுத்திட்டோம். ஏன்னா அந்த கதை ஓட்டத்தோட நமக்கு ஏன்னா நம்ம அங்கதான் அதுலதானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால இயல்பாவே அது நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிரும்.
என்ன என்ன பேசுகிறாங்க அது மாதிரி நல்லா இருந்தது.
அந்த அளவுக்கு அது இயல்பான ஒரு படமா இருக்கு.
எல்லாரும் போய் பாருங்கள்.
வாய்ப்பு இருக்கவங்க பாருங்க. நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்துல இருக்கு. வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.